ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க நித்யா பேசுறேன். இப்போ நம்ம பக்கத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசந்துருவீங்க, ஆடி போயிடுவீங்க, அதிரி போயிடுவீங்க. அப்படி பாத்துங்க, அப்படியே பாருங்க, லைட்டா அப்படியே இங்க பாருங்க. ஐயோ, இது என்னங்க கனவா நனவானே தெரியலங்க, என்னால நம்பவே முடியலங்க. இது என்னங்க இது அநியாயமா இருக்குது மக்களே. இது யாருன்னு பாருங்க. உங்க வாய்ஸ்ல ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க சார், ப்ளீஸ். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எங்களுக்காக பாடுங்க சார்.
உடனே கொஞ்ச நேரம் பாடிட்டேன்.
இது அவங்களுக்காக தான் ஃபங்க்ஷன், அவங்களுக்காக பாடுங்க, எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாடுங்க.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவியே இசையே மலராய் நாளும் சூட்டுமே.
அப்பா, செம்ம பாட்டு சார்,
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
சூப்பர் சார், செம்மையா இருக்கு. அப்படியே ராஜா சார் பாடுற மாதிரியே இருக்கு. ஐயோ, பிரமிச்சு போயிடுவோம் நாங்க உங்களை பார்க்கும் போது.
Thank you.
இன்னும் அந்த வேட்டி சட்டையில அவ்வளவு ஒரு அப்படியே 100% அப்புறம் மாதிரியே இருக்கிறீங்க, செம்மையா இருக்கு. அப்புறம் வந்து செம்மையா பாடினீங்க. அப்புறம் வந்து உங்க எப்படி சொல்றதுன்னா, இன்னும் ஹார்ட் ஒர்க் நல்லா சூப்பரா பண்றீங்க. நீங்க எங்க போனா நல்லா உங்களை பார்த்தோன்னே வாய்ஸ் கூட உங்களுக்கு ஒரிஜினல் வாய்ஸ் அப்படியே இருக்குங்க. அதனால வந்து ரொம்ப சந்தோஷம். இவரை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. இவங்களெல்லாம் பார்க்கணும்னு ஒரு ஆசையோட பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம். Bye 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 friends.